திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே அந்த கட்சியை கடுமையாக விமர்சித்து வந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரான ஆதவ் அர்ஜுனா தற்போது 6 மாதங்களுக்கு அந்த கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இதற்கான உத்தரவை திருமாவளவன் நேற்று அறிவித்த நிலையில ஆதவ் அர்ஜுனாவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து சில தகவல்கள் வெளியாகி உள்ளது. பிரபல லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகனான ஆதவ் அர்ஜுனா அரசியல் துறையில பட்டம் பெற்றவர். தொடர்ந்து தேர்தல் வியூக நிறுவனங்களை நடத்தி வந்தவர். வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனத்துக்கு முன்னதாகவே ஒன் மைண்ட் இந்தியா நிறுவனத்தை நடத்தி வந்தவர். 2014ஆம் ஆண்டிலிருந்து திமுகவுக்காக பணியாற்றி வந்திருக்காரு. குறிப்பா முதலமைச்சர் ஸ்டாலின் அப்போது நமக்கு நாமே பயணத்தை மேற்கொண்ட போது அதில் ஆதவ் அர்ஜுனாவின் பங்கு முக்கியமானதுன்னு கூறப்படுது. 2016 தேர்தலில் திமுக ஆட்சியை பிடிக்க முடியாவிட்டாலும் கூட தொடர்ந்து கிராம சபை கூட்டம் உள்ளிட்ட திமுகவின் பல்வேறு நிகழ்வுகளில் ஆதவ் அர்ஜுனா நிறுவனத்தின் பங்கு என்பது குறிப்பிடத்தக்க அளவில் இருந்திருக்கு. தொடர்ந்து ஒன் மைண்ட் இந்தியா நிறுவனம் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனமாக மாறியது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பணியாற்றிய அவர் பிரசாந்த் கிஷோரை வியூக பணிகளுக்காக அழைத்து வந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியாக திமுக தலைமைக்கு நெருக்கமாக இருந்த அவர் அதற்கு பிறகு நேரடியாக அரசியலில் குதிக்கப் போகிறார் அப்படிங்கிற தகவல்கள் பரபரப்பை கிளப்புச்சு. திமுகவில் தான் அவர் இணைவார் என்று கூறப்பட்ட நிலையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியில தன்னை இணைத்துக் கொண்டார். கட்சியில் சேர்ந்த உடனேயே அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. மேலும் கட்சியின் மாநாடுகள், நிகழ்ச்சிகள், சமூக வலைதள பக்கங்களின் கட்டுப்பாடு என முழுவதுமாகவே ஆதவ் அர்ஜுனா நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் இருந்து வந்தது. அது மட்டும் இல்லாம மது ஒழிப்பு மாநாட்டையும் பிரம்மாண்டமா நடத்தி காட்டினார் ஆதவ் அர்ஜுனா. இப்படியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அவருக்கு திடீர் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது மூத்த சில நிர்வாகிகளை அதிருப்தியில ஆழ்த்தியது. இந்த நிலையில தான் 2-3 மாதங்கள் வரைக்கும் அமைதியாக இருந்து அவர் திடீர்னு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என பேசியது திமுக நிர்வாகிகளை கோபத்தில் ஆழ்த்தியது. திருமாவளவன் தானும் அதற்குத்தான் அரசியலுக்கு வந்தேன் என பேசினாலும் கட்சியில் இருந்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக கிளம்புனாங்க. தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு சொல்லிட்டு பல கட்சிகளை பேச வைக்க திமுக தலைமை கடும் அதிருப்தியும் அடைஞ்சாங்க. அதற்கு அடுத்த பிரச்சனையாக எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நடந்தது. அதில் திருமாவளவனுடன் ஒரே மேடையை விஜய் பகிர்ந்து கொள்கிறார்ங்கிற ஒரு தகவல் அரசியலில் பேசு பொருளானது. திருமாவளவன் கலந்து கொள்வாரா இல்லையா என்ற கேள்விக்கு நிகழ்ச்சி நடைபெறும் நாளுக்கு ஒரு நாள் முன்புதான் விடை கிடைத்தது. அன்றைய தினம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளப் போவதில்லைன்னு திருமாவளவன் அறிவிச்சாரு. ஆனா ஆதவ் அர்ஜுனா கலந்து கொண்டார். அதுதான் தற்போது கட்சியை விட்டு அவரை இடைநீக்கம் செய்யப்பட காரணமாக அமைஞ்சிருக்கு. தமிழகத்தில் மன்னராட்சியை ஒழிக்க வேண்டும், ஒரு குடும்பம் திரைத்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது என நேரடியாக திமுகவை விமர்சித்து பேச விடுதலை சிறுத்தைகள் கட்சியினரே அவருக்கு எதிராக திரும்பினாங்க. இதற்கிடையே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நலனுக்கு எதிராக செயல்பட்டதாக கூறி திருமாவளவனால் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அறிக்கை மூலம் அதனை திருமாவளவன் உறுதி செய்ய அதற்கு அறிக்கை மூலமாகவே பதில் கொடுத்திருக்காரு. 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவ் மறைவதில்லை என இறுதியாக பஞ்ச் வைத்து பேசியிருக்காரு. இந்த நிலையில தான் விஜய் கட்சியில ஆதவ் அர்ஜுனா சேர போறாரு அப்படிங்கிற தகவல்களும் உலா வந்துகிட்டு இருக்கு. அதற்கு முன்பாக திமுக கூட்டணியில 10ஓடு 11ஆக இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு திடீர்னு இவ்வளவு ஊடக வெளிச்சம் கிடைக்க ஆதவ் அர்ஜுனா முக்கிய காரணம் என்பதை திருமாவளவன் உணர்ந்திருக்காரு. அதனாலதான் அவர் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்தது. ஆனா சக கட்சி நிர்வாகிகள் எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமா வேறு வழி இல்லாம ஆதவ் அர்ஜுனாவை இடைநீக்கம் செய்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க VCK நிர்வாகிகள். அதே நேரத்துல தமிழக வெற்றி கழகத்துல ஆதவ் அர்ஜுனா இணைய இருக்கிறதாகவும் தகவல்கள் உலா வருது. ஏற்கனவே விஜய் மீது ஊடக வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையில ஆதவ் அர்ஜுனா சேர்வது கூடுதல் பலமாக இருக்கும் என அந்த கட்சி தலைமை நம்புது. எனவே விரைவில் ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தில் இணைவார் அப்படின்னும் இதற்காக திரைமறைவு பேச்சுவார்த்தை தொடங்கி இருப்பதாகவும் கூறப்படுது. அதே நேரத்துல அரசியலில் அனுபவம் இல்லாமல் இருந்தாலும் தேர்தல் அரசியல் பகுப்பாய்வில் மிகுந்த நிபுணத்துவம் கொண்டவர் ஆதவ். எனவே எடுத்த எடுப்பிலேயே விஜய் கட்சியில் சேரமாட்டார். இன்னும் சிறிது காலம் பொறுத்திருந்து அதற்கு பின்புதான் தனது முடிவை அறிவிப்பார்னு சொல்றாங்க அவருடைய ஆதரவாளர்கள்.